الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقالت اليهود والنصارى, யூதர்களும் நஸ்ரானிகளும் சொல்லுகிறார்கள், நஹனு நாங்கள்தான், அபுனா உல்லாஹி அல்லாஹ்வினுடைய பிள்ளைகள், வஹிப்பாவுஹு அந்த அல்லாஹ்விற்கு ரொம்பவும் பிரியமானவர்கள் நாங்கள் தான் என்று நபியே அவர்கள் சொல்லுகிறார்கள். குல் நீங்கள் கேளுங்கள், சொல்லுங்கள், ஃபலிம எதற்காக வேண்டி, யுஅஸிபுக்கும் பிதுனூபிக்கும் நீங்கள் தான் அல்லாஹ்வினுடைய பிள்ளை என்றால் அல்லாஹ் ஏன் உங்களது பாவங்களுக்கு உங்களை தண்டிக்க வேண்டும் என்று நீங்கள் கேளுங்கள். பல் அன்தும் பஷரும் மிம்மன் ஹலக, மாறாக நீங்கள் எல்லாம் அல்லாஹ்வினுடைய மற்ற படைப்புகளை போல நீங்களும் எல்லாரும் சரிசமமான படைப்பு தான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். அதாவது நமது இந்திய நாட்டுல பிராமணர்கள்ட்ட ஒரு பழக்கம், அவர்கள் தான் இந்த மாதிரியான கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடக்கூடியவர்கள். இப்பொழுது புராணங்கள் என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ இந்த புராணங்களினுடைய எல்லா இதிகாச கதைகளையும் கட்டவிழ்த்து விட்டவர்கள் இவர்கள்தான். அவர்கள் வைக்கக்கூடிய ஒரே ஒரு வாதம், நாங்கள் கடவுளினுடைய தலையிலிருந்து பிறந்தவர்கள், அதற்கு கீழுள்ளவர்கள் எல்லாம் அடுத்தடுத்த பாகங்களில் இருந்து பிறந்தவர்கள். எனவே நாங்கள் கடவுளின் தலையிலிருந்து பிறந்ததனால் நாங்கள் உயர்குடி மக்கள், எங்களுக்கு சேவை செய்வதற்காக வேண்டிய மற்ற குடி மக்கள் பிறந்தார்கள், மற்ற ஜாதி மக்கள் பிறந்தார்கள் என்பது அவர்களுடைய வாதம். இவர்கள் யூத இனத்தினுடைய ஒரு பகுதி. இவர்கள் இந்த இந்திய நாட்டினுடைய பூர்வக்குடி மக்கள் கிடையாது. இந்த இந்தியாவில் வசிக்கக்கூடிய 3% வெறும் இந்த இந்திய சமய ரீதியான வேறுபாடு ரீதியாக பார்த்தால் இந்தியாவில் வசிக்கக்கூடியது வெறும் 3% ஜனத்தொகை உள்ளவர்கள் தான். ஆனால் இந்தியாவில் உள்ள எல்லா அரசு அலுவலகங்களிலும் உயர் பதவிகளில் வகிப்பவர்கள் இவர்கள் தான். நம்ம தேர்தல் வச்சு அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி தேர்ந்தெடுக்கிறது வேற. இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் ஒரு தலித் அமைப்பை சார்ந்த ஒரு பெண்ணாக இருக்கலாம். அதெல்லாம் ஒரு மாயை. நீங்களை பாருங்க, நாங்க எவ்வளவு மதச்சார்பற்று இருக்கிறோம் சும்மா மக்களை காட்டுறது. ஆனால் எதுவெல்லாம் அரசாங்கமாக இயங்குமோ, எதுவெல்லாம் அரசினுடைய மிக முக்கியமான போஸ்டிங்கா இருக்குமோ எல்லாத்திலும் இருப்பது இவர்கள் தான். வெறும் 3%. அது அல்லாத எத்தனையோ நிறைய ஆளுமை திறன் உள்ள எத்தனையோ மக்கள் வெளியில இருக்கிறாங்க, யாருக்கும் எந்த இதுவும் கிடைக்காது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை கட்டமைச்சு வச்சுட்டாங்க. இவங்க யாருன்னா யூதர்களினுடைய ஒரு பகுதி. அவங்க இங்க மட்டுமல்ல, உலகத்தின் எந்த பகுதிக்கு சென்றாலும் அங்கு இந்த மாதிரி சூழ்ச்சி செஞ்சு அந்த இடத்தை தான் கண்ட்ரோல்ல எடுத்துக்கிடுவாங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், இவர்கள் என்ன வாதத்தை முன்வைக்கிறார்கள் யூதர்களும் நஸ்ரானிகளும், நாங்கள் தான் கடவுளின் பிள்ளைகள். எப்படி பிராமணர்கள் இங்க சொல்லிக்கிட்டு திரியிறானோ அதே மாதிரி இவங்க சொல்லக்கூடிய வாதம் என்ன, நபிட்டையும் சொன்னாங்க, நாங்கள் கடவுளினுடைய பிள்ளைகள், எங்களுக்கு தான் எல்லா வசதிகள் வாய்ப்புகள், எங்களுக்கு தான் எல்லா நேமத்தும் கிடைச்சிச்சு, நீங்க வந்து கடவுளினுடைய பிள்ளைகளாம் கிடையாது, உங்களெல்லாம் என்ன செய்ய முடியாது, ஈமான் கொள்ள முடியாது, நீங்க கீழ் ஜாதி மக்கள்ல பிறந்திருக்கிறீங்க. அதாவது அரபுகள் வந்து அந்த காலத்துல கீழ் ஜாதி மக்களா பார்க்கப்பட்டாங்க. அரபுகளுக்கு படிப்பறிவு கிடையாது அந்த நேரத்துல. நல்ல உடல் பலு உள்ளவர்கள், நல்ல உடல் வலு உள்ளவர்கள், அவங்கள வச்சு எல்லா வேலையும் ஏவிக்கிறவாங்க. யாரு? இந்த யூதர்கள். இவங்களுக்கு தான் கணிதம் மற்ற இதர எல்லா விதமான அறிவுகளையும் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு கொடுத்துருந்தான். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், நல்ல அறிவாளிகள். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உலகத்தினுடைய மிகப்பெரிய சயின்டிஸ்ட் எல்லாமே யூதர்கள் தான். எல்லாமே ஐன்ஸ்டீனா இருக்கட்டும், நம்ம ஐன்ஸ்டீன் சொல்றோமே, இந்த இயற்பியலினுடைய தந்தை, இப்படிப்பட்ட எல்லா மிக முக்கியமான எல்லா விதமான சயின்டிஸ்டுகள் யாருன்னு பார்த்தா யூதர்களுடைய மிக முக்கியமான பங்கு இருக்கும். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், அவை இயற்கையாகவே அறிவாளிகள். அந்த அறிவாளிகள் என்ன செய்யறாங்கன்னா தங்களுடைய அறிவை பயன்படுத்தி அறிவில்லாத படிப்பறிவில்லாத இந்த மக்களை தங்களது சுய வேலைக்கு பயன்படுத்திக்கிடுவாங்க. சம்பளமே கொடுக்காம ஒரு சில விஷயங்களை மட்டும் சம்பளமா கொடுத்துட்டு பண்டமாற்று முறையா கொடுத்துட்டு வேலைக்கு வச்சிருப்பாங்க. இப்படி அரபுகளை அடிமையா வச்சிருந்த அந்த இடத்துல இருந்து நபின்னு ஒருத்தவங்க வராங்க. இதை அவங்களால ஏத்துக்கிற முடியல. அப்பதான் நபிட்ட சொல்றாங்க, நாங்க கடவுளின் பிள்ளைகள், எங்களது வம்சாவளியில் நபி வராமல் ஒரு கீழ் ஜாதி மக்களிடத்திலிருந்து நபி வந்தால் நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது? மதீனாலையும் இதே மாதிரி தான். இப்படி சொல்லி தாங்கள் தான் கடவுளின் பிள்ளைகள், நீங்க எல்லாம் எங்களுக்கு சேவை செய்யறதுக்காக வேண்டி இந்த உலகத்துல படைக்கப்பட்டிருக்கீங்க, அதுக்காண்டி தான் பிறந்திருக்கீங்கன்ட்டு மற்ற மக்களை நம்ப வச்சிருந்தாங்க. உடனே அல்லாஹு தாலா கேட்கிறான், நபியே நீங்க கேளுங்க, அதாவது நீங்கள் கடவுளின் பிள்ளையாக இருந்தால் அல்லாஹ் உங்களது முகங்களை ஏன் நாய் பன்றியாக மாற்றினான்? இவர்கள் வந்து வேதக்காரர்கள், சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாதுன்னு அல்லாஹு தாலா சொல்லியிருந்தான். நீங்க பனு இஸ்ரவேலர்கள் தானே, நீ மீன் பிடிக்க கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க மீன் பிடிக்க போனீங்க, ஜும்மாவுடைய நாள் அவங்களுக்கு. நமக்கு எப்படி வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளோ அதே மாதிரி சனிக்கிழமை யூதர்களுக்கு ஜும்மாவுடைய நாள், யௌமு சபுத் அப்படிம்பாங்க. ஜும்மான்னு கிடையாது, நமக்கு தான் ஜும்மாங்கிற பேர், அவங்களுக்கு யௌமு சபுத் சனிக்கிழமை வாசிகள். நீங்கள் மட்டும் கடவுளினுடைய பிள்ளையாக இருந்தால் அல்லாஹு தாலா உங்களது முகங்களை ஏன் நாயாக பன்றியாக மாற்றினான்? முதல் கேள்வி. அடுத்து அல்லாஹு தாலா உங்களின் மீது பல்வேறு அதாபுகளை அல்லாஹு தாலா இறக்கி வச்சான் நீங்க செஞ்ச கொடுமையின் காரணமா. அல்லாஹ் சொல்றான், யூதர்களுக்கு கியாமத்து நாள் வரைக்கும் அவர்களின் மீது வறுமையை வீட்டாக்கி விட்டோம். லுரிபத் அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனா. 1947 வரைக்கும் உங்களுக்கு சொந்தமா ஒரு நாடு கிடையாது. இப்படிப்பட்ட திக்கட்டு அல்லாஹு தாலா உலகம் முழுக்க வந்தேரிகளை அலைய விட்டானே, இதுக்கான காரணம் என்ன? நீங்கள் மட்டும் கடவுளினுடைய பிள்ளையாக இருந்தால் கடவுள் உங்களின் மீது அருள் செய்து உங்களுக்கு எல்லா பூமியையும் விசாலமாக்கி தந்திருக்கணுமே. அப்ப அல்லாஹு தாலாவுடைய கோபம் தான் இதெல்லாம் காரணம். நீங்க கேளுங்க, பதில் சொல்ல முடியாது அவங்களால. அவங்க ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க, நபியே நீங்க பதிலுக்கு இந்த வாதத்தை கேளுங்க. கேட்டுட்டு அல்லாஹ் சொல்றான், கடவுளின் பெயரால் தன்னைத்தானே யாரும் தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியாது. இந்தியாவில தூய்மைப்படுத்திக்கிறாங்கல்ல, நாங்க கடவுளுக்காக வேண்டிதான் முயற்சி செய்யறோம், கடவுளினுடைய இந்த ராஜ்யத்தை நிலைநாட்டுறதுக்காக வேண்டிதான் முஸ்லிம்களை இந்த நாட்டில இருந்து அகற்றணும்னு நினைக்கிறோம், முஸ்லிம்கள் இந்த நாட்டுல இருக்கக்கூடாதுன்னு பேசுறாங்களே, சிறுபான்மையினர் யாருமே இருக்கக்கூடாதுன்னு பேசுறாங்களே, நாங்க ஏன்னா கடவுளுக்கு சேவை செய்யறோம். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுவின் பார்வையில் எல்லோரும் சமமானவர்கள் தான். இதுல வந்து நீ ரொம்ப நெருக்கமானவன், அவன் ரொம்ப தூரமானவன் கிடையாது. உலகத்துல அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவர். விசுலாரி சொன்னாங்க, பிலாலே ரலியல்லாஹ், பிலால் ரலியல்லாஹ் பார்த்து சொன்னாங்க, யா பிலால், நான் வந்து மேராஜ் பயணம் போனேன், ஆனா நான் போறதுக்கு முன்னாடி உம்முடைய காலடி சத்தத்தை எங்க கேட்டேன்? சொர்க்கத்துல கேட்டேங்க. பிலால் ரலியல்லாஹ் யாரு? நீக்ரோ இனத்தை சேர்ந்தவர்கள், அடிமை இனத்தை சேர்ந்தவர்கள். அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். இங்க அரபு தீபகற்பத்துல அடிமை வர்க்கத்தை சார்ந்த அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு உயர்வா பேசுறாங்க. பிலாலே, உம்முடைய இந்த காலடி சத்தத்தை நான் சொர்க்கத்துல கேட்டேன். உடனே அப்படி நீங்க என்ன பிரத்யேகமா அமல் செய்றீங்கன்னு கேட்டாங்க பிலால் ரலியல்லாஹு. பிலால் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் எப்பவுமே ஒழுவோட இருப்பேன், எப்பவுமே ஒழு எனக்கு இருக்கும். நான் எப்போ ஒழு செய்தாலும் அப்போ 2 ரக்காய் தொழுதுருவேன். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 10 தடவை ஒழு செய்யறாங்கன்னு வச்சுக்கிறோம். 5 தடவை தொழுகைக்கு, மற்ற 5 தடவை ஒழு முறிஞ்ச உடனே சுய தேவைகளை நிறைவேற்றின உடனே பாத்ரூம் போன உடனே ஒழு செய்யறாங்கன்னு வைங்க. ஒரு 10 தடவை ஒழு செய்வாங்களா? ஒரு 10 தடவை 2 2 ரக்காயத்தை தொழுதுருவாங்க. என்னாச்சு? 20 ரக்காயத்தை. ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஒழு எப்போதும் வச்சிருப்பேன். அந்த ஒழு எப்பொழுதும் இருக்கும் பொழுது ஒழு செஞ்சு அந்த தண்ணி காயறதுக்குள்ள நான் 2 ரக்காயத்தை தொழுதுருவேன். இதை விட பிரத்யேகமான வேற எந்த அமலும் செய்யறது இல்லை. இங்க வந்து இந்த அமல் ஒரு பக்கம் சிறப்புக்குரியது. இன்னொன்னு நம்ம மெயினா பார்க்க வேண்டியது, அடிமை இனத்தை சேர்ந்தவர்கள் நான் போவதற்கு முன்னால் உங்களடி காலடி சப்தம் சொர்க்கத்துல கேட்கறதுங்கிறாங்க. இங்க அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இங்க உயர் ஜாதியோ கீழ் ஜாதியோ அல்ல. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களிடத்தில் சங்கையானவர் யார் தெரியுமா? உங்களில் யாரிடத்தில் தக்வா இருக்கிறதோ, இறை அச்சம் இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய பயம் இருக்குதோ, அவர்கள் தான் உயர்ந்த ஜாதி. யார் உயர்ந்த ஜாதி? நான் இந்த குடும்பத்துல பிறந்தேன், அந்த குடும்பத்துல பிறந்தேன், அது இது, நான் நேத்து பல காலமா முஸ்லீமா இருக்கேன், பல காலமா முஸ்லீமா இருக்கலாம். நேத்து ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்திருப்பாரு, தக்வாவோடு இன்னைக்கு மௌத்தா இருப்பாரு. அவர் நிலைமைக்கு நம்ம பக்கத்துல போக முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் வாழ்ந்த காலத்துல, அவருக்கு வயது வந்த காலத்திலிருந்து, அதாவது வயசுக்கு வந்த காலத்திலிருந்து, விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து வஃபாத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா நல்ல அமலும் செய்வார், எல்லாம் நல்ல. வஃபாத்துக்கு ஒரு வாரம் இருக்கும், ஒரு வார்த்தையை அல்லாஹ்வுக்கு பொருத்தமில்லாத ஒரு வார்த்தையை பேசி விடுவார். அந்த ஒரு வார்த்தையின் காரணமாக அவர் நரகத்துக்கு போயிடுவார். அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்கக்கூடிய ஒரு வார்த்தையை பேசி நரகத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி ஒருத்தர் எல்லா பலாயான முசீபத்தான காரியத்தையும் செஞ்சிருப்பார், எல்லா பாவமும், அவர் செய்யாத பாவமே கிடையாது. வஃபாத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மனம் திறந்து பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாட்ட அழுது தொழுது அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வார்த்தைகளை பேசுவார். அந்த ஒரு வார்த்தை அவரை சொர்க்கத்துக்கு தகுதியாக்கு. இதுல யார் சொர்க்கவாசி யார் நரகவாசின்னு எப்படி முடிவு பண்றது? பல வருஷம் பல தலைமுறையா முஸ்லீமா வாழ்ந்தா அவங்க இஸ்லாத்துல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? இஸ்லாத்தின் உறுதி என்பது அல்லாஹுவை பயந்து தக்வாவோடு யார் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விடத்திலே உயர் ஜாதி மக்கள். மற்ற எல்லோரும் சமமானவர்கள் தான். பல் அன்தும் பஷரும் மிம்மன் ஹலக். அல்லாஹ் சொல்றான், யக்ஃபிரு லிமன் யஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களை மன்னிக்கிறான். வயுஅத்திபு மன் யஷா, அல்லாஹ் தஆலா தான் நாடியவர்களை தண்டிக்கிறான். வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமா, வானம் பூமி இன்னும் அவற்றுக்கு இடையில் உள்ள அனைத்தினுடைய அரசாட்சியும் வலில்லாஹி அல்லாஹ்வுக்குரியது. வ இலைஹில் மசீர், நீங்கள் அவன் பக்கமே மீட்டி கொண்டு வரப்பட இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். இந்த ஆயத்தின் ரீதியாக என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கேட்டிருக்கிறோமோ இதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம்மில் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.